விசாக நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு பிரைட்டு ஸ்டார் இது முருகனினுடைய நட்சத்திரம் வைகாசி மாதம் அப்படிங்கிறது வந்து இந்த விசாக நட்சத்திரத்தை வைத்து தான் நம்ம வைகாசி மாதம் அப்படிங்கிற பேரே வந்து வந்தது அப்படிப்பட்ட முருகனுக்கு உகந்த ஒரு முக்கியமான நட்சத்திரம் ஸோ இந்த விசாக நட்சத்திரம் வந்து துலாத்துலேயும் வருது விருச்சிகத்திலையும் வருது விருச்சிகத்தில் வந்து சந்திரன் நீச்சம் பெற்றிருக்கிறார் இந்த விசாகம் அப்படின்னு சொல்லும் பொழுது ஸோ இந்த நட்சத்திரத்திற்குன்னு தனிப்பட்ட இந்த தாரதோஷம் அப்படிங்கும்போது துலாம் ராசியில இருக்கக்கூடிய விசாக நட்சத்திரக்காரர்கள் ரொம்ப தெளிவாக இருப்பாங்க அதே இந்த விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய விசாக நட்சத்திரக்காரர்கள் எப்பொழுதுமே ஒரு சந்தேக குணம் அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும் பட் விசாகத்தை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒரு பேக் ஆஃப் த மைண்டு இவங்களை நம்பலாமா வேண்டாமா சொந்த அம்மா சொந்த அப்பா கூட பிறந்தவங்க கணவன் தன்னுடைய பிள்ளைகள் எல்லா இடத்துலையுமே ஒரு சந்தேகம் ஒன்று ஓடிண்டே இருக்கும் பேக் ஆஃப் த மைண்ட் பட் விசாக நட்சத்திரக்காரர்களுக்கே கொஞ்சம் சந்தேக புத்தி அதிகமாக இருக்கும் அது துலாத்தில் இருந்தாலும் உண்டு பட் என்னென்னா கம்பேரிட்டிவ்லி இது விருச்சிகம் அதிகமாக இருக்கும் துலாம் வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கும் அப்போ இந்த நட்சத்திரத்திற்கு அந்த தாரதோஷம் அப்படிங்கும் பொழுது இவங்களுக்கு வரக்கூடிய அந்த சந்திர தசையில் அது அதிகமாக பாதிக்கும் ரொம்ப ஒரு மன அழுத்தம் வரலாம் டிப்ரெஷன் வரலாம் இல்லை அந்த சந்தேக குணங்கிறது அதிகமாக இருக்கலாம் அந்த சந்திரன் யாரோட இருக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து ராகுவோட இருந்தாலும் ஒரு பலன் கேத்துவோட இருந்தாலும் ஒரு பலன் ஸோ இந்த சந்திர தசா மற்றும் அவங்களுக்கு வரக்கூடிய ராகு தசா கேது தசா இது எல்லாம் வந்து ரொம்ப ஒரு மன அழுத்தத்தை அவங்களுக்கு கொடுக்கலாம் ஸோ கண்டிப்பாக இந்த விசாக நட்சத்திரக்காரர்கள் தாரதோஷ நிவர்த்தி அவங்க பண்ணிக்க பண்ணணும் இது எப்படி பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நவக்கிரகத்தில் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை இவர்கள் வணங்க வேண்டும் சோ இந்த நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை வார வாரம் அந்த குரு வியாழக்கிழமை அன்னைக்கு நீங்க போய் விளக்கேத்திட்டு வரலாம் அண்ட் இவர்கள் ஏதாவது ஒரு ஆஹ் அவங்களுக்குன்னு ஒரு மானசீக குருவை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் சோ நீங்க அந்த ரமண மகரிஷியை எடுத்துக்கலாம் திருவண்ணாமலை போனீங்கன்னா எத்தனையோ குரு ஆசிரமங்கள் அங்க இருக்கு ஏதாவது ஒரு ஒரு மாசத்துல ஒரு வியாழக்கிழமை நீங்கள் போய்ட்டு அங்கே தங்கி ஒரு தியான முறையை நீங்கள் மேற்கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது இல்லை பௌர்ணமி இல்லையாது போயிட்டு வரலாம் எத்தனையோ குருக்கள் இருக்காங்க ராகவேந்திர சுவாமி எடுத்துக்கலாம் மகா எடுத்துக்கலாம் அதனால எண்ணற்ற குரு இருக்காங்க யாரை நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கிறீங்க அப்படிங்கிறது உங்கள் கையில் தான் உண்டு